நீங்க இப்ப சந்திச்சிருப்பீங்கல்ல ஒரு மிகப்பெரிய செய்தி, வயநாடு சரிஞ்சுதா? எல்லாருமே இந்த ரீல்ஸ் பாக்குறவங்க உண்டு தானே? அதுல ஒரு காட்சி வந்தது, எல்லாருமே அதை பல லட்சம் பேர் பார்த்திருக்காங்க. நான் நினைவுபடுத்துகிறேன். ஒரு ஃபேமிலி வந்து கீழே இறங்காம மேல போச்சா, ஒரு கை குழந்தையோட. நான் அதை நினைவுபடுத்துறேன், தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள், தெரிந்தவர்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அந்த குடும்பம் மேல போகுதுங்க, மலை மேல. கீழே போனா இறந்துருவோன்ட்டு மலை மேல ஏறுது. மழை. அந்த அம்மா பேட்டி கொடுத்திருக்காங்க, அந்த ஒரு ஐயாவும் பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அந்த குழந்தைய எடுத்துட்டு மேல போகும்போது மழை காடு, அந்த மலை காட்டுல மழையில உயிரை தக்க வைத்துக் கொள்வதற்காக அப்படி போய் நிற்கும் பொழுது நட்ட நடு நிசியில யானை கூட்டம் வந்து சரௌண்ட் ஆயிருக்கு. அவங்கள சரௌண்ட் பண்ணிருச்சு, அது ரவுண்ட் அப் பண்ணிருச்சு. அந்த அந்த குடும்ப பெரியவங்க வேற என்ன செய்யல, அந்த சின்ன குழந்தைய எடுத்து அந்த யானைக்கு முன்னால நீட்டி, இந்த தலைமுறையை காப்பாத்துறதுக்காக நான் கீழே இறங்காம மேல வந்துட்டேன், இது உன்னுடைய நாடு, இது உன்னுடைய காடு, நீதான் கஜராஜன், எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். நம்ப முடியுதா? விலங்கு அப்படி கொடுத்த அந்த அந்த குழந்தைய பார்த்துச்சாங்க அந்த யானை. அந்த அம்மா கண்ணீரோட பேட்டி கொடுக்குது.
இதோட ஃபுல் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பாருங்கள்.